சிம்மராசி உங்களுக்கான இந்த செப்டம்பர் மாதத்துக்கான ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ சிம்மராசி உங்களுக்கு இந்த மாதத்திற்கான ஒரு பொதுவான ப்ரெடிக்ஷன் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். சிம்மம் உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிறைய நெகட்டிவான அட்டாச்மெண்ட்லேருந்து வெளியே வருவீங்க, ரிலீஸ் ஆவீங்க அப்படின்னு இருக்குது. அது ஃப்ரெண்ட்ஷிப் ரீதியாக இருக்கட்டும், இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப் ரீதியாக இருக்கட்டும், இல்லை ரிலேட்டிவ்ஸ். சில பேருக்கு வந்து ரிலேட்டிவ்ஸ் கூட நெகட்டிவான ஒரு அட்டாச்மெண்ட்டில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் வெளியேறணும்னு நினச்சாலும் தொடர்ந்து அது வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் அவங்களுடைய கனெக்டிவிட்டி. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எந்த மாதிரியான ஒரு நெகட்டிவான அட்டாச்மெண்ட்டில் இருந்தாலும், இல்லை ஒரு ஸ்பிரிச்சுவலி கூட நீங்கள் ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டியில் மாட்டிகிட்டு இருந்தாலும், எல்லா விதமான நெகட்டிவான டார்க்னஸ் நிறைஞ்ச அட்டாச்மெண்ட்லேருந்து நீங்கள் வெளியேறுவீங்க அப்படின்னு இருக்குது. ஸோ கெட்ட விஷயங்கள்லேருந்து வெளியேறி நல்ல விஷயங்களுக்குள்ளே நிச்சயமாக இந்த மாதம் வந்து அடியெடுத்து வைப்பீங்க. ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸில் கூட கெட்ட கெட்ட நபர்கள், கெட்ட எண்ணங்களை கொண்ட நபர்கள் இருக்காங்கன்னா அவங்கக்கிட்டேருந்து கொஞ்சம் நீங்கள் வெளியேறி புதிய நபர்கள், புதிய ஃப்ரெண்ட்ஷிப், புதிய உறவுகள் கிட்டலாம் நீங்கள் வந்து மிங்கிள் ஆவீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் தேர்ட் பார்ட்டிஸ் இருக்கிறாங்க, நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, ஃபேமிலி சைட்லேருந்து கெட்ட நபர்கள் இருக்காங்கன்னா அவங்க வந்து ரிலீஸ் ஆவாங்க. ஸோ மேற்கொண்டு உங்களுடைய ரிலேஷன்ஷிப்க்கு யார் நல்லது செய்ய நினைக்கிறாங்களோ அந்த பர்சன்ஸ் உள்ள வருவாங்க உங்களுடைய லைஃப்பில். ஸோ இப்படியான விஷயங்களும் சில பேருக்கு வந்து நடக்கும். ஸோ இப்போது இந்த மாதம் நடக்கக்கூடிய சில நன்மையான விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை அந்த ஃபில்ட்ரேஷனாக இருக்கட்டும், இது எல்லாமே ஃப்யூச்சருக்கான விஷயமா இருக்க போகுது. ஸோ ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்கணும், ஃப்யூச்சரில் ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைக்கணும், ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போகணுன்னா அப்போ இந்த மாதம் உங்களுக்கு சில ஃபில்டரிங் ப்ராசஸ் நடக்க போகுது. ஸோ எண்டிங்ஸ், நியூ பிகினிங்ஸ் மாதிரி இருக்க போகுது. சில விஷயங்கள் சாப்டர் க்ளோஸ் ஆகும், சில விஷயங்கள் புதிய நல்ல விஷயங்கள் உருவாகும். ஸோ இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள்லாம் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு நடக்க இருக்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ சிம்ம ராசி உங்களுடைய கரியர் லைஃப்பில் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கரியர் சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல வேண்டுதல் பிரார்த்தனை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா அது சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு இருக்குது. ஸோ எனக்கு இந்த ஜாப் கிடைக்கணும், எனக்கு இந்த ப்ரொமோஷன் கிடைக்கணும், இந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆகணும், இந்த இன்வெஸ்ட்மெண்ட் நல்ல ப்ராஃபிட் கிடைக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் ஒரு உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் இல்லை உங்களுக்கு பிடிச்ச கோவில் இங்கே போயிட்டு ஒரு வேண்டுதல் பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அது நிறைவேறும் அப்படின்னு இருக்குது. அண்ட் இந்த மாதம் அதே மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் கடைபிடிக்கணும், பேலன்ஸ்டாக இருக்கணும். அதாவது நிறை குறையாக இருக்கட்டும், லாப நஷ்டமாக இருக்கட்டும், இல்லை வந்து சக்ஸஸாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஃபெயிலியர்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே நீங்கள் பேலன்ஸாக போயிட்டீங்கன்னா ஸோ அது எதுவும் உங்களை பாதிக்காது. ஸோ எதுவுமே எக்ஸ்ட்ரீமாக எடுத்துக்க வேண்டாம். நல்ல விஷயங்கள் நடந்தால் கூட அதை எக்ஸ்ட்ரீமாக எடுத்துக்க வேண்டாம். அந்த டைம்லேயும் நீங்கள் பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த பேலன்சிங் விஷயத்தை மட்டும் நீங்கள் கீப் அப் பண்ணிக்கிட்டே இருந்தால், அதுவும் எஸ்பெஷலி உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனைகள் நிறைவேறக்கூடிய வகையில் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு பிளெஸிங்ஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ சிம்ம ராசி, இந்த ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் இந்த மாதம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களோட ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறையா திங்க் பண்ணணும். உங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி கொண்டு போகிறது, உங்கள் பார்ட்னரை பற்றி நிறைய விஷயங்களை நீங்கள் யோசிக்கணும் அப்படின்னு இருக்குது. ஸோ யோசித்து முடிவெடுத்தீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் யோசிக்கக்கூடிய தருணங்கள் ஏற்படும். இது வரைக்கும் ரிலேஷன்ஷிப் பற்றி ரொம்ப யோசிச்சிருக்க மாட்டீங்க, உங்கள் பார்ட்னர் பற்றி யோசிச்சிருக்க மாட்டீங்க. ஸோ அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி இருந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதம் நீங்கள் அதை பற்றி யோசிக்கக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு உருவாகும். அப்போ யோசித்து சில விஷயங்கள் முடிவு செஞ்சீங்கன்னா அது உங்களுடைய ஃப்யூச்சருக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்கள் பார்ட்னர் மனசில் இருக்கிறத கேட்டு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுறது நல்லது. அண்ட் உங்களுடைய மனசில் என்ன இருக்குன்றதையும் உங்கள் பார்ட்னர்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணுறது நல்லது. ஸோ இந்த விஷயங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளணும்னு இருக்குது. ஸோ அந்த இமோஷன் ஷேரிங்காக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய மைண்ட் செட்டாக இருக்கட்டும், உங்களோட தாட் ப்ராசஸ் ஷேரிங்காக இருக்கட்டும், இது எல்லாமே ஷேர் பண்ணணும் ஆக்சுவலி. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அதை கேட்டு தெரிஞ்சுக்கணும் வைஸ் வர்ஸா. கண்டிப்பாக அதன் மூலிமா ஒரு நல்ல டிசிஷன் உருவாக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து வாய்மையே வெல் வெல்லும், வாயுள்ள பிள்ளை பிழைக்கும், அந்த விஷயங்கள் தான் நடக்கும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன விதமான விஷயங்களை நீங்கள் பேசுகிறீங்களோ, கிளியராக பேசுகிறீங்களோ, அப்போ உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இது வரைக்கும் வந்து படிக்க முடியல என்னால், ஸோ படிக்கிறத வந்து மனப்பாடம் பண்ண முடியல, இல்லை என்னால் படிக்கவே முடியல, ஏதோ ஒரு விஷயம் தடுக்குது, படிக்கலான்னு உட்காந்தாலே ஏதோ ஒரு பிளாக் வருது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் ஆன்மீக ரீதியான விஷயங்களில் ஈடுபடுறது அந்த பிளாக்கை ரிமூவ் பண்ணும். ஸோ நல்லா படிப்பீங்க, நல்லா போல்டாக பேசுவீங்க. சம்மந்தப்பட்ட நபர்கள்கிட்ட சில விஷயங்களை போல்டாக வந்து நீங்கள் பேசுகிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், வாய்ப்புகள் வரும். ஸோ இதெல்லாம் உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நடக்கும். அப்போ உங்களோட த்ரோட் சக்ராவை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணால் படிப்பில் உங்களால் பெஸ்ட்டாக வர முடியும் அப்படின்னு இருக்குது. ஸோ அதற்கான அப்போது ஹீலிங் ரெக்கவரி ப்ராசஸ் வந்து நீங்கள் எடுக்கணும். ஸோ அது ஆன்மீக ரீதியாக எடுத்தாலுமே உங்களுக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஸோ சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ முதியோர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு எனர்ஜி இருக்கும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த விஷயத்தில் ஏதோ ஒரு யுக்தியை கையாண்டிருப்பீங்க. சில பேருக்கு அட்வைஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை உங்களுடைய ஃபேமிலி டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், உங்களுடைய பிள்ளைகளுடைய டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயம் ஏதோ ஒரு யுக்தியை வந்து ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. ஸோ அதற்கான பிரதிபலன் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. அண்ட் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணுறதுக்கோ இல்லை இப்போ இருக்கக்கூடிய ஏதோ ஒரு சூழலை வந்து கிளியர் பண்ணுறதுக்கோ அதற்கான ஒரு கீ, ஆன்சர் கீ வந்து உங்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் எது செஞ்சாலும் பண ரீதியாக இல்லை வேலை ரீதியாக தொழில் ரீதியாக நீங்கள் ஏதாவது மேற்கொண்டீங்கன்னா அது உங்களுக்கு பிளெஸ்டாக இருக்கும், அதாவது அது ஃபுல்ஃபில்லாக இருக்கும். ஸோ தாராளமாக நீங்கள் நல்ல விஷயங்கள் நல்ல காரியங்களை ஆனால் ஒரு சில யுக்தியோட கையாளணும், மேற்கொள்ளணும் அப்படின்னு இருக்குது. மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல விதத்தில் முடியும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ சிம்ம ராசி இந்த செப்டம்பர் மாதம் நீங்கள் எந்தெந்த கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸாக இருக்கும் அண்ட் லக்கியாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து பிங்க் கலர் யூஸ் பண்ணலாம், ஓஷியன் க்ரீன் கலர் யூஸ் பண்ணலாம். க்ரீனுன்றதே வந்து ஓஷியன் க்ரீன் போட்டிங்கன்னா ஒரு ப்ளூ க்ரீன் ஷேட் கலந்து வரும். ஸோ அந்த ஒரு க்ரீன், இந்த ரெண்டு, அதை பிஸ்தா க்ரீன் சொல்லுவாங்க, இந்த ரெண்டு க்ரீனை ஓகே இந்த ரெண்டு கலர்ஸை வந்து நீங்கள் இந்த மாதம் ஃபுல்லாக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு தேவையான எல்லா விதமான அந்த சக்ஸஸ் லக்கியும் உங்கள் சக்ஸஸ் அண்ட் லக்கும் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ சிம்ம ராசி நீங்கள் இந்த மாதம் எந்த தெய்வத்தை வழிபடலாம் ஆர் எந்த கோவிலை வந்து நீங்கள் தரிசனம் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ சிம்ம ராசி நீங்கள் வந்து நடராஜர் வழிபாடு இந்த மாதம் செய்யணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு நடராஜர் வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ணுவீங்க இந்த மாதம். உங்களுடைய க்ரியேட்டிவிட்டி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் இருக்குது ஒன்று. அண்டு எதுக்குமே பயப்படாமல் சில காரியங்களில் வந்து ஈடுபடுவீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்ட் கலைத்துறையில் இருக்கிறீங்க, உங்களுக்கு மியூசிக், மற்ற டான்ஸ், மற்ற விஷயங்கள், க்ரியேட்டிவான ஜாப், க்ரியேட்டிவான விஷயங்கள் பிடிக்கும் அப்படின்னா அதில் நீங்கள் ஷைன் பண்ணக்கூடிய ஒரு பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் நடராஜர் வழிபாடு செய்கிறதுனால. அண்ட் நல்ல ஒரு சந்தோஷமான மனநிலையும் ஏற்படும், எப்பவுமே ஒரு உற்சாகத்தோடு இருப்பீங்க. ஸோ அப்போ நீங்கள் நடராஜர் வழிபாடு இந்த மாதம் செய்யணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நடராஜர் கோவில்களுக்கும் நீங்கள் தாராளமாக ஃபேமிலியோட தரிசனம் பண்ணிட்டு வரும்போது அது இன்னமும் உங்களுக்கு ஹைலி எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ அதுதான் உங்களுக்கான ஒரு ரீடிங்காக வருது.